வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய சட்டங்களை வகுத்தாவது இனவாதத்தை தோற்கடிப்போம் ஜனாதிபதி. இலங்கை மீண்டும் வறுமை நிலைக்கு தள்ளப்படலாம், உலக வங்கி எச்சரிக்கை. 26ஆம் தேதி இலங்கையில் தேசிய துக்க தினம். காஷ்மீரின் பயங்கரவாத தாக்குதல், 3 சந்தேக நபர்களை பெயரிட்டுள்ள இந்திய காவல்துறை. இனி விரிவான செய்திகள். புதிய சட்டங்களை வகுத்தேனும் நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சிங்கள மக்கள் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். முஸ்லிம் மக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். பிளவுபட்டிருந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாம் ஒன்றிணைத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்தவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இனவாதத்தை பரப்பினார்கள். சிங்கள முஸ்லிம் பிரச்சினையை ஏற்படுத்தினார்கள். இனவாத அமைப்புகளை வலுப்படுத்தினார்கள். அழுத்கமையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. திகனையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது இவ்வாறான செய்திகளுக்கு இடமில்லை. எமது நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவதில்லை எனும் உறுதிமொழியை வழங்குகிறோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டம் போதுமானதாக இல்லாத நிலையில் புதிதாக சட்டத்தினை வகுத்தேனும் இனவாதத்தை தோற்கடிப்போம். அத்துடன் வெளிநாடுகளினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு குறித்த நாடுகள் இணங்கியுள்ளன. நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நாட்டின் பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பலமானதொரு அரசாங்க சேவை அவசியம் எனவும் அதனை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் ஒரு நிலையான தன்மையை எட்டியுள்ளதென கருதப்பட்டாலும் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கினர் மீண்டும் வறுமைக்குள் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உருவாகியுள்ளதாக உலக வங்கி எச்சரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கு உரிய இலங்கைக்கான அபிவிருத்தி அறிக்கையை வெளியிடும் போதே உலக வங்கி இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளை காட்டி வருகிறது என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது.
எனினும் நாட்டில் வறுமையின் அபாயம் மீண்டும் அதிகரித்து வருவதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. பொருளாதாரம் ஒரு நிலையான தன்மையை பெற்றிருந்தாலும் நாட்டின் வறுமை அல்லது வறுமை கோட்டிற்கு உள்ளாகும் நிலை அதிகரித்துள்ளதாக உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. நாளை இலங்கையில் தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. திருத்தந்தை பிரான்சின் இறுதி நல்லடக்க ஆராதனை எதிர்வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளதால் அன்றைய தினத்தை இலங்கையில் தேசிய துக்க தினமாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் இருந்த 4 சந்தேக நபர்களில் 3 பேரை இந்திய காவல்துறை பெயரிட்டுள்ளது. அவர்களில் இருவர் பாகிஸ்தானியர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவது நபர் காஷ்மீரை சேர்ந்தவர் எனவும் நான்காவது நபர் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட மூவரும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான லஸ்கர் இ தாய்பாவை சேர்ந்தவர் என இந்திய காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலில் எந்த பங்கையும் தாங்கள் வழங்கவில்லை என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.